பிக் பாக்கெட் தரித்திரம். பிரதமரை ஏன் அப்படி சொன்னீர்கள்? ராகுலுக்கு தேர்தல் ஆணையம் கேள்வி. பிரதமர் மோடியை தரித்திரம் பிடித்தவர், பிக்பாக்கெட் போன்ற வார்த்தைகளால் ஏன் விமர்சனம் செய்தீர்கள் என காங்கிரஸ் முன்னணி தலைவர் ராகுல் காந்திக்கு தேர்தல் ஆணையம் கேள்வி எழுப்பியுள்ளது. இதுகுறித்து விளக்கம் கேட்டு அவருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை ராஜஸ்தானில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய ராகுல் காந்தி, இந்திய அணியின் தோல்விக்கு காரணம் ஸ்டேடியத்தில் அமர்ந்திருந்த பனோட்டி மோடிதான் என கூறியிருந்தார். பனோட்டி என்றால் தரித்திரம் பிடித்தவர் என அர்த்தம். இதனை அடுத்து பனௌட்டி என்ற வார்த்தை எக்ஸ் தளத்தில் ட்ரெண்டிங் ஆனது. இதேபோல் மற்றொரு பிரச்சாரத்தில் பேசிய ராகுல் காந்தி, மக்களின் வரிப்பணத்தை அதானிக்கு கொடுத்துவிட்டு பிறகு அதனை மோடி தள்ளுபடி செய்கிறார். இதனை யாரும் கவனிக்காமல் இருக்க பிக் பாக்கெட் போல் மக்களின் கவனத்தை திசை திருப்புகிறார் என கூறியதாக தெரிகிறது. இந்த இரண்டு சொற்களும் பாஜகவினரை கடுமையாக புண்படுத்திய நிலையில் தேர்தல் ஆணையத்தில் நவம்பர் 22ஆம் தேதி புகார் அளித்தனர். ஒரு பிரதமரை பார்த்து தரித்திரம் பிடித்தவர், பிக் பாக்கெட் போன்ற வார்த்தைகளை எப்படி பயன்படுத்தலாம் என கேள்வி எழுப்பியிருந்தனர். இந்த நிலையில் ராகுல் காந்தி தன் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு நவம்பர் 25ஆம் தேதி மாலை 6 மணிக்குள் விளக்கம் அளிக்குமாறு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது.